கோவை சரவணம்பட்டி வாகராயம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சௌடேஸ்வரி மண்டபத்தில் சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் இந்திய அரசு ஜவுளி அமைச்சகம் சார்பாக நெசவாளர்களுக்கான நெசவாளர் அடையாள அட்டை என்றழைக்கப்படும் பேச்சான் கார்டு வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி வாகாராயம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சௌடேஸ்வரி மண்டபத்தில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் செயல்பட்டு வருகின்ற சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் இந்திய அரசு ஜவுளி அமைச்சகம் நெசவாளர் சேவை மையம் சேலம் சார்பில் இணைந்து நடத்திய நெசவாளர்களுக்கான நெசவாளர் அடையாள அட்டை என்றழைக்கப்படும் பேச்சான் கார்டு வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சேலம் மத்திய அரசு நெசவாளர் சேவை மையம் இணை இயக்குனர் கார்த்திகேயன் நெசவாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார். இதில் சில்க் வில்லேஜ் கைத்தறி நிறுவன தலைவர் கைத்தறி முருகேசன், பழனிவேல், ராஜாராம், மோப்பிரியபாளையம் பஞ்சாயத்து தலைவர் சசிகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் நெசவாளர்களுக்கு அங்கீகார அட்டை வழங்கப்பட்டது. விழாவின் ஒரு பகுதியாக நெசவாளர் அடையாள அட்டை குறித்து சில்க் வில்லேஜ் கைத்தறி நிறுவன தலைவர் கைத்தறி முருகேசன் கூறியதாவது: நெசவாளர் அடையாள அட்டை என்பது தமிழ்நாட்டில் கைத்தறி மற்றும் தறி நெசவு தொழிலில் ஈடுபடும் நெசவாளர்களுக்காக அரசால் வழங்கப்படும் ஒரு முக்கிய ஆவணமாகும். இது மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பல்வேறு நலத்திட்டங்கள், மானியங்கள் மற்றும் கடன் உதவிகளை பெறுவதற்கு உதவுகிறது. மேலும் நெசவாளர்களுக்கான அரசாங்க நலத்திட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு பலன்களை அணுகுவதற்கு இந்த அட்டை அவசியம் என்றார். மேலும் நெசவாளர் அடையாள அட்டையின் முக்கியத்துவமாக அரசு நலத்திட்டங்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள நெசவாளர்களுக்கான வீடு வசதி, சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டங்கள் போன்ற பலன்களை பெற உதவுகிறதாகவும் கூறினார். தொடர்ந்து முத்ரா போன்ற கடன் திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கவும் வங்கி கடன்கள் பெறவும் இந்த அட்டை பயன்படுகிறது. மத்திய அரசின் ஜவுளித்துறை அமைச்சகத்தால் வழங்கப்படும் தேசிய அடையாள அட்டையாகவும் இதனை பயன்படுத்தலாம் எனவும், இது நெசவாளர்களை பதிவு செய்வதற்கு, அவர்களின் உரிமைகளை உறுதி செய்வதற்கு உதவுகிறது என எடுத்துரைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் Murugesan. Silk Village Handloom Institute handloom institute C E O நான் தான். இப்போ ஆக்சுவலாக என்ன, நல்லா எல்லா நெசவாளருக்கும் நம்ம நிறையா ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம் நிறைய ஸ்கீம் வருஷம் வருஷம் அலௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் இந்த ஸ்கீமில் நெசவாளருக்கு இடையில வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. இந்த சில்க் வில்லேஜுடைய வேலை என்னென்னா ஒரு விழிப்புணர்வு, ஏதாவது இந்த என்னென்ன சலுகை இருக்குன்னு சொல்லி எல்லா நெசவாளருக்கும் பயன்படுறதுக்காக இது வந்து எல்லா நெசவாளர்களுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணணும். இந்த சில்க் வில்லேஜுடைய ஒரு பெரிய ஏற்பாடு தான் இந்த முகாமுங்க. இது இது இன்னொன்று என்னன்னா, நெ நிறைய நெசவாளர்களுக்கு எப்படின்னா க கஷ்டப்படுறாங்கன்னா என்னால் நம்ப முடியலைங்க. கஷ்டப்படுறதுக்கு காரணம் நெசவாளருடைய ஒரு ஒற்றுமை இல்லாத காரணம். இப்போ எல்லா நெசவாளரும் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா நிறைய ஸ்கீம் வந்து நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா இதுலேயும் வந்து நிறைய ஸ்கீம் வந்து நாங்கள் எல்லா நெசவாளருக்கும் உதவி பண்ணுறதுக்காக நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் எனி டைம் நீங்கள் வந்து ராமநாதபுரத்தில் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. சில்க் வில்லேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நெசவாளருக்குடைய என்னென்ன எல்லா சலுகையும் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி தரோம். உதவி பாகங்கள், நெசவாளருடைய பென்ஷன் திட்டம், கவர்மெண்டில் அனைத்து சலுகையும் நெசவாளர் சார்பாக எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உத உதவி வேணும்னா நீங்கள் எங்களை சில்க் வில்லேஜுக்கு வாங்க, ராமநாதபுரத்துக்கு வாங்க. பெட்டி
சார், வேற என்ன உதவி மையம் மாதிரி அதாவது நம்பர் கிம்பர் ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்?
அதான் சார் எங்களை இல்லை அப்படி இல்லை சார். ஒன்லி வந்து
உங்களை தொடர்பு கொள்றதுக்கு வேற ஏதாவது இருக்கா?
மெயின் வந்து நெசவாளருக்கு உதவி பண்ணால் சார் வந்து இவங்களை வந்து அது அது நல்ல ஒரு உயர்தரமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தப்படுத்துகிறாங்க சார். அவ்வளோங்க சார்.
வே- வேற என்னென்ன மாதிரி இது பண்ண சார்?
இல்லை, பெண்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் சார். நெசவாளருடைய பெண்களுக்கு வந்து எப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து சமர்த்துன்னு ஒரு ப்ரோக்ராம்லாம் பண்ணுறோம் சார். எல்லா பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு கொட்டி கிடக்கு சார். அதே மாதிரி நீங்கள் எங்கள் சில்க் காலேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யாருமே பெ பெண்களுக்கு வந்து ஐடியில் உள்ளவங்களே எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து படிச்சுக்கிறாங்க சார். ஐடியுடைய வேலையை வந்து உதவி உதறி தள்ளிவிட்டு எங்களுடைய இன்ஸ்டியூட்டுக்கு வந்து designing, torch, natural dyeing, weaving எல்லாமே கற்றுக்க வ நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க சார். அதே மாதிரி எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ ஆர்வமாக இருக்காங்க சார். இந்த பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நிறைய எங்கள் க எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க சார் பெண்கள்.
சார், உங்க பேர்?
முருகேசன் சார்.